இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா பிரபல ஆக்டரோட மரணம். அண்ட் இரண்டாவது நியூஸ் என்ன அப்படின்னா பிரபல ஆக்டரோட புது படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா பிரபல நடிகரான விகாஸ் சேத்தி அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற அதிர்ச்சியான ஒரு செய்தி சமீபத்தில் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அமிதாப் பச்சன், ஷாருக் கான் மற்றும் ஹிருத்திக் ரோஷன் இவங்களோட நடிப்பில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்த படம் தான் கபி குஷி கபி கம். இந்த ஒரு படத்தில் சின்ன வயசில் நடிச்சிருந்தவர் தான் விகாஸ் சேத்தி. அந்த ஒரு படம் உலகளவில் மிகப்பெரிய ரசிகர்களை பெற்றிருந்துச்சு. அதில் பார்க்க ஜப்பியாக இருந்த இவர் அதுக்கப்புறம் உடம்பு குறைச்சி ஆளே மாறி இருந்தார். ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தார். அண்ட் படங்கள் சரியாக போகாத பட்சத்தில் சினிமா இல்லாமல் சின்ன திரையிலையுமே ஏகப்பட்ட நாடகங்கள் இவர் பண்ணியிருந்தார். இந்த ஒரு நிலையில் இவர் அவரோட மனைவியோட வீட்டுக்கு போயிருக்காரு. அண்ட் வீட்டுக்கு போகும்போதே இவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் தான் இருந்திருக்கு. தலை சுத்துது, வாந்தி வர மாதிரி இருக்குது அப்படின்னு அவரோட மனைவி கிட்ட சொல்லியிருந்தாராமா. அண்ட் அதுக்கப்புறம் அவர் ஓகே அப்படின்னு போய் படுத்துட்டாரு. அடுத்த நாள் காலையில் அவங்க வீட்டில் போயிட்டு இவரை எழுப்பும் போது இவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியாக ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் செக் பண்ணியிருக்காங்க. நைட்டே இவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்களாமா. இந்த ஒரு நியூஸை விகாஸ் அவர்களோட மனைவி அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. விகாஸ் அவர்களோட மறைவை தொடர்ந்து அவரோட கூட ஒர்க் பண்ணியிருந்த சின்ன திரை நடிகைகள், நடிகர்கள் அண்ட் இது மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசர்கள் அண்ட் இதை தாண்டி வெள்ளித்திரையிலிருந்துமே ஏகப்பட்ட நபர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் ரசிகர்களுமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய வயதெல்லாம் கிடையாது, ரொம்பவே கொஞ்சம் யங் ஏஜ் தான். இந்த ஒரு வயசுல விகாஸ் சேத்தி அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் ராகவா லாரன்ஸ் அவர்களோட புதிய படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று சமீபத்தில் வெளியாகியிருக்கு. ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் சமீபத்தில் தான் புதிய படம் ஒன்று பண்ணியிருந்தார். அந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அந்த படத்தை தொடர்ந்து அவரோட அடுத்த படம் என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில லோகேஷ் கனகராஜ் அவர்களோட இயக்கத்தில், அதாவது அவர் தயாரிப்பில் அவர் கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒருத்தரோட படத்தில் தான் இவர் நடிக்க போறாருன்னு தகவல் வந்திருந்துச்சு. மேலும் அந்த படத்துக்கு பென்ஸ் அப்படிங்கிற பெயரும் வச்சிருந்தாங்க. அந்த ஒரு படம் எல்சியூக்கு கீழே வருது அப்படிங்கிற மாதிரி டாக்ஸ் போணுச்சு. பட் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வர கிடையாது. ஸோ அதனால் அது அப்படியே கிடப்பில் இருந்துச்சு. இப்போ ராகவா லாரன்ஸ் மற்ற படங்களை முடிச்சிட்டாரு அப்படின்னும் அடுத்ததாக அவர் பென்ஸ் படத்தில் தான் நடிக்க போறாராமா. அண்ட் இது நாள் வரைக்கும் ரூமராக போய்கிட்டு இருந்த அந்த ஒரு பேச்சு இப்போ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக வரப்போகுது. கன்ஃபார்மாக இந்த படம் எல்சியூக்கு கீழே தான் இருக்க போகுதாமா. லோகேஷ் கனகராஜ் அவர்களோட அசிஸ்டன்ட் அப்படிங்கிறதுனால லோகேஷ் கனகராஜ் அவர்களோட அந்த படத்தோட மொத்த ஸ்கிரிப்டும் தெரியும். அண்ட் அதில் இது வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு தான் இந்த ஸ்கிரிப்டை எடுத்துகிட்டு போக போகிறாங்களாமா. Pre production work almost over அப்படின்னும் கூடிய சீக்கிரமே இந்த படம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே எல்சியூல ஏகப்பட்ட முன்னணி நடிகர்கள் இருந்து வந்துட்டு இருக்காங்க. கமலஹாசன் சார், சூர்யா சார், இது மட்டும் இல்லாமல் பகத் பாசில் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க. கடைசியாக விஜய் சார் கூட வந்திருந்தாரு. அவங்களெல்லாம் தொடர்ந்து இப்போ ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்களுமே இந்த ஒரு எல்சியூக்குள்ள இணைகிறாரு அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.